உங்கள் அன்பான வரவேற்பு. இன்றைய வீடியோவில் நவம்பர் பதினைந்து, அதாவது இன்றைய தினசரி ராசி பலனை அறிந்து கொள்வோம். எனவே வாருங்கள், இன்று உங்களுக்கு எப்படி இருக்கும் என்பதை அறிந்து கொள்வோம். இன்றைய பஞ்சாங்கத்துடன் ஆரம்பிக்கலாம். ஏகாதசி திதி இன்று அதிகாலை இரண்டு மணி முப்பத்தி ஏழு நிமிடம் வரை இருக்கும். அதன் பிறகு துவாதசி திதி தொடங்கி நவம்பர் பதினேழாம் தேதி அதிகாலை நான்கு மணி நாற்பத்தி ஏழு நிமிடம் வரை நீடிக்கும். உத்திராட நட்சத்திரம் இன்று இரவு பதினொன்று மணி நாற்பத்தி நான்கு நிமிடம் வரை இருக்கும். அதன் பிறகு அஸ்த நட்சத்திரம் தொடங்கி நவம்பர் பதினேழாம் தேதி அதிகாலை இரண்டு மணி பதினொன்று நிமிடம் வரை நீடிக்கும். விஷ்கும்பச் யோகம் இன்று காலை ஆறு மணி இருபத்து ஐந்து நிமிடங்களுக்கு தொடங்கி நவம்பர் பதினாறாம் தேதி காலை ஆறு மணி நாற்பத்தி ஆறு நிமிடங்களுக்கு வரை நீடிக்கும். ராகு காலம் காலை ஒன்பது மணி இருபத்தி எட்டு நிமிடங்களுக்கு தொடங்கி பத்து மணி நாற்பத்தி ஒன்பது நிமிடங்களுக்கு வரை. யமகண்ட காலம் மதியம் ஒன்று மணி முப்பத்து மூன்று நிமிடம் முதல் இரண்டு மணி ஐம்பத்து நான்கு நிமிடம் வரை. குளிகை காலம் காலை ஆறு மணி நாற்பத்து நான்கு நிமிடம் முதல் எட்டு மணி ஆறு நிமிடம் வரை. துர்முகூர்த்த காலம் காலை எட்டு மணி பதினொன்று நிமிடம் முதல் எட்டு மணி ஐம்பத்து ஐந்து நிமிடம் வரை. வர்ஜ்யம் அதிகாலை ஐந்து மணி பன்னிரண்டு நிமிடம் முதல் ஆறு மணி ஐம்பத்து ஏழு நிமிடம் வரை. பிரம்மா முகூர்த்தம் காலை ஐந்து மணி ஒன்பது நிமிடம் முதல் ஐந்து மணி ஐம்பத்து ஏழு நிமிடம் வரை. எபிஜித் முகூர்த்தம் மதியம் பதினொன்று மணி நாற்பத்தி ஒன்பது நிமிடம் முதல் பன்னிரண்டு மணி முப்பத்து மூன்று நிமிடம் வரை. அமிர்த காலம் மதியம் மூன்று மணி நாற்பது நிமிடம் முதல் மாலை ஐந்து மணி இருபத்து ஐந்து நிமிடம் வரை. உற்பத்தி யோகம் இன்று இரவு பதினொன்று மணி முப்பத்து நான்கு நிமிடம் வரை. அதன் பிறகு மிருத்யு யோகம் தொடங்கும். சூரிய உதயம் காலை ஆறு மணி நாற்பத்து நான்கு நிமிடம். சூரிய அஸ்தமனம் மாலை ஐந்து மணி முப்பத்தி எட்டு நிமிடத்திற்கு. சந்திர உதயம் இன்று அதிகாலை இரண்டு மணி இருபத்தி ஒன்று நிமிடத்திற்கு. சந்திராஸ்தமனம் இன்று மதியம் இரண்டு மணி நாற்பத்து மூன்று நிமிடத்திற்கு. சூரியன் தற்போது துலாம் ராசியில் சஞ்சரிக்கிறார். பதினைந்தாம் நவம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை. இன்றைய நாள் உங்கள் மனத்திறனையும் செயல்முறையையும் நுட்பமாக சோதித்தாலும், தெளிவான சிந்தனையாலும் அமைதியான அணுகுமுறையாலும் நீங்கள் உங்கள் சிக்கல்களுக்கு தீர்வு காண்பதோடு மட்டுமல்லாமல் அருகில் இருப்போருக்கும் வழிகாட்டும் ஒளியாக மாறுவீர்கள். நம்மால் செய்யப்படும் சிறிய நன்மை கூட எதிர்காலத்தில் பெரும் மாற்றத்தை கொண்டு வரும் என்பதை மனதில் கொள்ளுங்கள். எனவே முயற்சி செய்வதிலும் அதன் பலனை பெருமையாக ஏற்றுக்கொள்வதிலும் தயங்க வேண்டியதில்லை. தேவையற்ற அழுத்தத்திலிருந்து உங்களை விலக்கி அற்ப விஷயங்களில் உங்கள் சக்தியை வீணடிக்காமல் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். மற்றவர்களின் உணர்வுகளுக்கு மதிப்பு அளிப்பது உறவுகளை உறுதியாக வைத்திருக்க உதவும். காரணமில்லாமல் வெளிப்படும் கடுமையான சொற்கள் நெருக்கத்தை குலைக்கக்கூடும். பயணம் செய்ய திட்டமிட்டிருந்தால் பர்ஸ், ஆவணங்கள் போன்ற முக்கிய பொருட்களை கவனமாக பாதுகாத்துக் கொள்ளுங்கள். ஏனெனில் இன்றைய சூழலில் மறைவு அல்லது இழப்பு ஏற்படும் வாய்ப்பு உள்ளது. குடும்பத்திலே நீங்கள் சமநிலை காப்பவராக செயல்பட்டு பதட்டமான நிலைகளை சமாளிக்க முடியும். பிரச்சனைகளின் ஆழத்தையும் உணர்ச்சி நிலைகளையும் புரிந்து கொள்வதில் உங்கள் திறமை வீட்டில் ஒற்றுமையை உருவாக்கும். காதல் வாழ்க்கையில் இன்றைய நாள் இனிய தருணங்களையும் நிறமான அனுபவங்களையும் கொடுக்கும். உங்கள் உணர்வுகளும் உறவுகளும் புது புது ஒளியில் பிரகாசிக்கும். பணியிடத்தில் சிறிய தவறு மனக்கவலை ஏற்படுத்தினாலும் உங்கள் கட்டுப்பாடான அணுகுமுறை அதனை எளிதாக சரி செய்து வெற்றிக்கான பாதையை தொடர்ந்து முன்னேறச் செய்யும். இன்றைய நாள் நீங்கள் எடுக்கும் ஒவ்வொரு முடிவையும் சீராக ஆய்ந்து செயல்பட வேண்டிய அவசியத்தை நினைவூட்டுகிறது. எந்த வேலைகளிலும் தாறுமாறாக முடிவு செய்வதற்கு பதிலாக அது உங்கள் மனநிலைக்கும் வாழ்வியலுக்கும் ஏற்படுத்தும் விளைவுகளை முன்கூட்டியே மதிப்பீடு செய்வது புத்திசாலித்தனமாக இருக்கும். காலை நேரத்திலிருந்தே ஒரு லேசான நேர்மறை ஊக்கம் உங்களை தழுவுவதால் நாள் முழுவதும் நீங்கள் சுறுசுறுப்பாகவும் மன அழுத்தமின்றியும் செயல்பட முடியும். நிதி விஷயங்கள்ல இன்னைக்கு நீங்க காட்டும் கட்டுப்பாடும் திட்டமிடுதலும் எதிர்காலத்தை நிலைநிறுத்தும் வலுவான அடித்தளமாக மாறும். எனவே பணம் தொடர்பான முடிவுகளில் கவனத்தை அதிகரியுங்கள். குடும்ப பொறுப்புகளில் ஒழுங்கை காக்க சில புதிய நடைமுறைகளை நீங்கள் அறிமுகப்படுத்தலாம். இது அனைத்து செயல்களும் சரியான திசையிலே நகர உதவும். பணப்பரிமாற்றங்களில் சிறு மாற்றங்கள் இருந்தாலும் சமநிலை இழக்காமல் செயல்பட்டால் அதனால பெரிய பயன் கிடைக்கும். தொழிலில் இன்று நீங்கள் எடுக்கும் ஒரு தீர்மானம் எதிர்காலத்தில் எதிர்பாராத நல்ல விளைவுகளை தரக்கூடும். ஆகவே தன்னம்பிக்கையை விடாதீர்கள். உறவுகள் குறித்து தேவையற்ற சந்தேகங்களோ கவலைகளோ மனதில் வரும்போது அவற்றில் சிக்கிக் கொள்ளாமல் உங்கள் பொறுப்புகளை நம்பிக்கையுடன் நிறைவேற்றுவது உறவின் நம்பிக்கையை மேலும் வலுப்படுத்தும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை செரிமான குறைபாடுகள் இருந்தால் சீரான, எளிதான மற்றும் சாத்வீக உணவுகள் உடல்நிலையை திடப்படுத்தும். நேரத்தை பயனற்ற விஷயங்களில் கரைக்காமல் உங்கள் முன்னுரிமைகளில் கவனம் செலுத்தினாலே நீங்கள் உழைத்ததற்கான சரியான பலன் வந்து நிச்சயமாக வரும். நீண்ட நாளாக மனதில் வைத்திருந்த ஒரு விருப்பம் நிறைவேறி உங்களுக்கு ஆழமான மகிழ்ச்சியை அளிக்கும். இருப்பினும் இந்த கட்டத்தில் தேவையற்ற பயணங்களை தவிர்ப்பது உங்கள் நேரத்தையும் ஆற்றலையும் பாதுகாக்கும். வியாபாரத்தை முன்னேற்றும் நோக்கில இன்று நீங்கள் புதிய அணுகுமுறையை வடிவமைக்கலாம். ஆனால் எடுக்கும் ஒவ்வொரு முடிவும் எதிர்காலத்தை மாற்றக்கூடிய சக்தி கொண்டதால் சிறிய தவறுகளும் பெரிய விளைவுகளையும் ஏற்படுத்த முடியும் என்பதை மனதில் வைத்து எச்சரிக்கையுடன் செயல்படுங்கள். அவசரப்படியான தீர்மானங்கள் தேவையற்ற இழப்புகளை உருவாக்கலாம். குழந்தைகள் தொடர்பான பிரச்சனைகளை அவர்கள் சொல்லும் விதத்திலேயே அமைதியாக கேட்டு புரிந்து கொள்வது அவ்வளவு முக்கியம். ஏனெனில் உங்கள் ஆதரவும் ஊக்கமும் அவர்களின் தன்னம்பிக்கையை பெரிதும் உயர்த்தும். இந்த காலகட்டம் பயணங்களுக்கு ஏற்றதாக இல்லாததால் சாத்தியமானால் அதை தவிர்ப்பது சிறந்தது. உறவுகளில் காதல் மட்டுமல்ல, நம்பிக்கையும் மரியாதையும் உறவை வலுவாக வைத்திருக்க உதவும். ஆனால் நீங்கள் உங்க துணைக்கு போதுமான நேரம் ஒதுக்காததால் ஏற்பட்ட இடைவெளி உங்க காதல் வாழ்க்கையிலே தேவையற்ற அழுத்தத்தை உருவாக்கலாம். இன்னைக்கு உங்கள் தனிப்பட்ட கவர்ச்சியும் இனிமையான பாணியும் சுற்றியுள்ளவர்களின் மனத்திலே நேர்மறையான தாக்கத்தை ஏற்படுத்தும். உங்கள் துணையும் உங்கள் அன்பான அணுகுமுறையை பாராட்டி உறவில் புதிய உற்சாகத்தை கொண்டு வருவார். இந்த நாளை நினைவில் நிற்கும் வகையில் மாற்ற சிறு செயல்களாக இருந்தாலும் மனமாற செய்தால் காதலின் ஆழத்தை மேலும் உணர முடியும். அதே நேரம் உள்மனதிலே திடீரென எழும் அச்சங்களோ அல்லது அமைதியின்மையோ உங்களை பாதிக்க விடாமல் உங்களுக்காக சில நிமிடங்களை ஒதுக்கி மனதை சமநிலைப்படுத்திக் கொள்ளுங்கள். இதனால் நாள் முழுவதும் நீங்கள் தெளிவாகவும் தன்னம்பிக்கையுடனும் செயல்பட முடியும். இன்னைக்கு உங்கள் துணையின் உணர்வுகளை புரிந்து கொள்வதும் அவர்களை முழுமையாக நம்புவதும் சற்று சிக்கலாக தோன்றலாம். இப்படிப்பட்ட நேரங்களில் உறவிலிருந்து சிறு இடைவெளி எடுத்து இந்த மனக்குழப்பம் எந்த சூழ்நிலைகளில் உருவானது என்பதை அமைதியாக ஆராய்றது ரொம்ப உதவியாக இருக்கும். நீங்கள் உங்களை நேர்மையாக சுயபரிசோதனை செய்யும் போது மன அமைதி மீண்டும் எழும். மேலும் உறவின் மீதான நம்பிக்கையும் மெதுவாக தன்னிலையை அடையும். வீட்டில் அன்பும் ஒற்றுமையும் நிறைந்த சூழல் நிலவும். உறவினர்கள் சந்திக்கும் வாய்ப்பு கிடைத்தால் அது உங்கள் நாளை மேலும் நேர்மறை உணர்வுகளால் நிரப்பும். இளைஞர்களுக்கு இன்று புதிய நட்புகளின் தொடக்கத்தையும் மெதுவாக வளரக்கூடிய காதல் வாய்ப்புகளையும் குறிக்கும் ஒரு இனிய நாளாக இருக்கலாம். வணிகத்திலே கூட்டாண்மை முயற்சிகள் சாதகமாக இருந்தாலும் எந்த பெரிய முடிவையும் அவசரப்படாமல் அனைத்து பக்கங்களையும் கவனமாக மதிப்பீடு செய்து பிறகே எடுக்க வேண்டும். புதிய திட்டங்களை தொடங்குவதற்கும் பெரிய மாற்றங்களை செய்வதற்கும் இது சரியான நேரமில்லை. நிலையை நிலைத்திருக்கச் செய்வதே தற்போதைய புத்திசாலித்தனமான முயற்சி. பணியிடத்தில் சக ஊழியர்களுடன் கருத்து வேறுபாடுகள் உருவாகக்கூடும். எனவே உரையாடலில் அமைதி மற்றும் நிதானம் அவசியம். உங்கள் படைப்பாற்றல் இன்று அதிகரித்திருக்கும். இதனால் வணிகத்தில் புதிய எண்ணங்களை ஆராய விரும்புவீர்கள். ஆனால் அவசரமாக எடுக்கப்படும் முடிவுகள் நிதி சிக்கல்களுக்கு வழிவகுக்கலாம் என்பதை மறக்க வேண்டாம். நீங்கள் தற்பொழுது பணியிடத்தில் பொறுப்பான தொலைநோக்கு பார்வை கொண்ட நபராக கண்ணியப்படுகிறீர்கள். எனவே அந்த நம்பிக்கையை காக்கும் வகையில் உங்கள் செயல்களில் கவனத்தையும் தெளிவையும் பின்பற்றுங்கள். இன்றைய நாள் உங்கள் வாழ்க்கையில் புதிய உந்துதலும் ஊக்கமளிக்கும் வாய்ப்புகளும் நுழையக்கூடிய சிறப்பான சக்தியை கொண்டுள்ளது. சமூக தொடர்புகள் சில நேரம் எடுத்துக்கொள்ளும் போதிலும் அவை நீண்ட காலத்தில் உங்களுக்கு பயனான பாதைகளை உருவாக்கும். பணியிடத்தில் சர்வதேச வர்த்தகம் அல்லது வெளிநாட்டு தொடர்புகள் தொடர்பான வாய்ப்புகள் திறக்கப்படலாம். அங்கு உங்களை ஊக்குவிக்கும் புதிய நபர்களை சந்திக்கும் அனுபவம் கிடைக்கும். உங்கள் திறமைகளில் நம்பிக்கை வைத்து திட்டமிட்ட முறையில் செயல்படுவது மிக முக்கியம். ஏனெனில் தொழில் வாழ்க்கையின் தொடக்க கட்டத்தில் நிகழக்கூடிய சிறிய பிழைகள் கூட எதிர்காலத்தின் பெரிய பொறுப்புகளை பாதிக்கக்கூடும். எனவே அவசரத்தை தவிர்த்து ஒவ்வொரு முடிவையும் தெளிவாக சிந்தித்தெடுங்கள். புதிய திட்டங்களை வடிவமைக்கவும், வளர்ச்சிக்கு வழிவகுக்கும் வாய்ப்புகளை தேடவும் இது மிகச்சிறந்த நேரம்.
கூடுதலாக முந்தைய முதலீடு அல்லது பரம்பரையாக கிடைக்கக்கூடிய சொத்துக்களிலிருந்து நிதி சார்ந்த பலன்கள் வந்தடையும் சாத்தியமும் உள்ளது. ஆரோக்கியம் இன்னைக்கு உங்களை ஆதரிக்கும் நிலையில் இருக்கும். எனவே இரத்த அழுத்தத்தை கட்டுப்பாட்டில் வைத்துக்கொண்டு மனநிலையை நிலைநிறுத்த யோகா அல்லது தியானம் போன்ற பயிற்சிகளில் ஈடுபடுங்கள். பல விஷயங்கள் குறித்து நீங்கள் மனதில் கவலை கொண்டு நடக்கலாம். ஆனால் ஒவ்வொரு சவாலும் தற்காலிகமானது. மேலும் நீங்கள் சந்திக்கும் ஒவ்வொரு அனுபவமும் உங்களை இன்னும் வலிமையானவராக மாற்றும் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். நிச்சயமாக இந்த ஹிந்தி ராசி பலன் ஸ்கிரிப்டின் முழுமையான மற்றும் விரிவான தமிழ் மொழிபெயர்ப்பு இதோ. இன்று என்ன செய்ய வேண்டும்? ஒன்று, திட்டங்கள் மற்றும் பணிகளில் சுத்தம் மற்றும் மேம்பாடு செய்யுங்கள். கன்னி ராசியில் சஞ்சரிக்கும் சந்திரன் உங்கள் நுண்ணிய பார்வையை மைக்ரோவிஷன் கூர்மையாக்குகிறது. எனவே இன்று முழுமையடையாத பணிகள், தவறுகள், ஒழுங்கற்ற நடைமுறைகள் அல்லது நிதி மற்றும் வேலை தொடர்பான குழப்பங்களை சரி செய்வது மிகவும் நன்மை பயக்கும். இன்றைய ஆற்றல் முன்னேற்றம் மற்றும் துல்லியத்தை இம்ப்ரூவ்மெண்ட் அண்ட் பர்ஃபெக்ஷன் கோருகிறது. இதனால் இன்று செய்யப்படும் ஒவ்வொரு திருத்தமும் எதிர்காலத்திலே நல்ல முடிவுகளை தரும். இரண்டாவது, மன ஒருமைப்பாடு கொண்ட பணிகளை செய்யுங்கள் அல்லது விரதம் ஒழுக்கத்தை கடைபிடியுங்கள். ஏகாதசியின் தாக்கம் மனதை அமைதியாகவும் ஒருமுகப்படுத்தியதாகவும் மாற்றுகிறது. எனவே தியானம், உறுதியான தீர்மானம், சங்கல்பம், சுய ஒழுக்கம், படிப்பு அல்லது ஆழமான பகுப்பாய்வு போன்ற பணிகளை செய்வது மிகவும் மங்களகரமானதாக இருக்கும். ஏகாதசி மன ஆற்றலை வலுப்படுத்துவதால் இன்றைக்கு எடுக்கப்படும் உறுதிமொழிகள் நீண்ட காலம் நிலைத்திருக்கும். மூன்றாவது, முக்கியமான பணிகளை அபிஜித் முகூர்த்தத்திலே காலை பதினொன்று நாற்பத்தி ஒன்பது, மதியம் பன்னிரண்டு முப்பத்து மூன்று செய்யுங்கள். சனிக்கிழமையின் தாக்கம் பொதுவாக சற்று கனமாக இருக்கும். ஆனால் அபிஜித் முகூர்த்தத்தில் சூரியனின் ஆற்றல் மிகவும் உதவியாக இருக்கும். இந்த நேரத்தில் புதிய வேலையை தொடங்குவது, விண்ணப்பம் செய்வது, முக்கியமான ஒருவரை தொடர்பு கொள்வது அல்லது முக்கியமான ஆவணத்தை முன்னெடுப்பது வெற்றியை தேடித்தரும். உங்கள் ஆரோக்கியம் மற்றும் தினசரி வழக்கத்தில் ருட்டீன் கவனம் செலுத்துங்கள். கன்னிராசி சந்திரன் இன்று ஆரோக்கியம் மற்றும் வழக்கமான நடைமுறைகளில் சிறப்பு கவனம் செலுத்துகிறது. இன்று உணவு பழக்கத்தை மேம்படுத்துதல், உடற்பயிற்சியை ஒர்க் அவுட் தொடங்குதல், உணவை இலகுவாக வைத்துக் கொள்ளுதல் அல்லது பழைய பழக்கத்தை மாற்றுதல் போன்றவை விரைவான பலனை தரும். ஏகாதசியின் கட்டுப்பாடு இன்று உடலை சுத்தமாக வைத்திருக்கவும் உதவும். இன்றைக்கு என்ன செய்யக்கூடாது?
ஒன்று, ராகு காலத்தில் காலை ஒன்பது மணி இருபத்தி எட்டு நிமிடம் முதல் பத்து மணி நாற்பத்தி ஒன்பது நிமிடம் வரை எந்த புதிய வேலையையும் தொடங்க வேண்டாம். ராகு காலத்தில் எடுக்கப்படும் முடிவுகள் தெளிவின்மை மற்றும் குழப்பத்தை உருவாக்கும். குறிப்பாக சனிக்கிழமையன்று இதன் ஆற்றல் இன்னும் ஆழமாக இருக்கும். இந்த நேரத்தில் தொடங்கப்படும் பணிகள் பாதியிலே நிற்கலாம் அல்லது தவறான திசையில் செல்லலாம். எனவே இந்த காலகட்டத்தில் எந்த ஒரு புதிய தொடக்கம், பண பரிவர்த்தனை அல்லது புதிய தொடர்புகளை ஏற்படுத்த வேண்டாம். இரண்டாவது, யோசிக்காமல் யாரையும் கண்மூடித்தனமாக நம்ப வேண்டாம். விஷ்கம்ப யோகம் என்ன அதிக விழிப்புணர்வை கோருகிறது. யாருடைய பேச்சையாவது கேட்டு பணம், வேலை அல்லது பொறுப்பை ஒப்படைப்பது நஷ்டத்தை ஏற்படுத்தலாம். இன்று ஒவ்வொரு விஷயத்தையும் ஆராய்ந்து பார்ப்பது அவசியம். ஏனெனில் கன்னி ராசி சந்திரன் நுண்ணிய விவரங்களை டீட்டெயில்ஸ் கோருகிறது மற்றும் சிறிய அலட்சியம் கூட உடனடியாக நஷ்டமாக மாறக்கூடும். மூன்றாவது, பெரிய அளவிலான பொருட்கள், இயந்திரங்கள் அல்லது எலக்ட்ரானிக் பொருட்களை வாங்க வேண்டாம். சனிக்கிழமையின் விதிகள் மற்றும் இன்றைய கிரகங்களின் நிலை இத்தகைய கொள்முதலை குறைவான மங்களகரமானதாக மாற்றுகிறது. இன்று வாங்கப்படும் பொருட்கள் விரைவில் பழுதாகலாம், அதிக செலவு வைக்கலாம் அல்லது மனநிறைவான பலனை தராமல் போகலாம். வாங்குவது மிகவும் அவசியம் என்றால் சாதாரண மற்றும் அன்றாட பயன்பாட்டு பொருட்களை மட்டும் வாங்கவும். நான்காவது, ஆவேசத்துல விவாதம், முடிவு அல்லது எதிர்வினை செய்ய வேண்டாம். சனி மற்றும் ஏகாதசியின் கலவையான தாக்கம் உணர்வுகளை அமைதியாகவும் அதே சமயம் உள்ளூர அதிக உணர்திறன் மிக்கதாகவும் சென்சிட்டிவ் மாற்றுகிறது. எனவே எந்த ஒரு தகராறிலும் ஈடுபடுவது, கடுமையான எதிர்வினை கொடுப்பது அல்லது உறவுகளில் அழுத்தத்தை ஏற்படுத்துவது எதிர்மறையான விளைவை ஏற்படுத்தலாம். இன்னைக்கு பொறுமை மற்றும் அமைதியான நடத்தை மட்டுமே நன்மையை தரும். இன்றைய நிதி நிலைமை. இன்றைய நாள் நிதி ரீதியாக பகுப்பாய்வு மற்றும் விழிப்புணர்வுக்கான நாளாகும். ஏனெனில் கன்னிராசியில் இருக்கும் சந்திரன் உங்களை பண நிர்வாகம், இடர் பகுப்பாய்வு, ரிஸ்க் அனாலிசிஸ் மற்றும் செலவு கட்டுப்பாட்டில் அதிக நடைமுறைவாதியாக பிராக்டிக்கல் மாற்றுகிறது. பெரிய முதலீடுகள், அதிக ரிஸ்க் கொண்ட பங்குச் சந்தை நுழைவு மற்றும் பெரிய அளவிலான கொள்முதல் ஆகியவற்றை தவிர்ப்பது நல்லது. அதே சமயம் தற்போதைய முதலீடுகளை மதிப்பாய்வு செய்தல், எஸ்ஐபி திட்டமிடல் மற்றும் போர்ட்ஃபோலியோவை மறுசீரமைத்தல், போர்ட்ஃபோலியோ ரீபேலன்சிங் ஆகியவற்றிற்கு இந்த நாள் மிகவும் ஏற்றது. வியாபாரத்தில் பணப்புழக்கத்தை கேஷ் ஃப்ளோ மேம்படுத்துதல், நிலுவைத் தொகையை வசூலித்தல், பேமெண்ட் ஃபாலோ அப், செலவு குறைப்பு மற்றும் வாடிக்கையாளர் தொடர்பை வலுப்படுத்துதல் ஆகியவற்றில் கவனம் செலுத்துங்கள். ஏனெனில் இன்று மேற்கொள்ளப்படும் சீர்திருத்தங்கள் எதிர்காலத்தில் ஸ்திரத்தன்மையை வழங்கும். கூட்டாண்மை பார்ட்னர்ஷிப் அல்லது கூட்டு முடிவுகளில் பேச்சுவார்த்தை நடத்துவது தெளிவை தரும். ஆனா எந்த ஒரு இறுதி முடிவையும் அல்லது கையெழுத்திடுவதையும் நாளைக்கு தள்ளி போடுவது நல்லது. தனிப்பட்ட நிதியில் கடனை குறைத்தல், இ எம் ஐ அல்லது கிரெடிட் கார்டு திட்டமிடல் மற்றும் சேமிப்பை அதிகரிப்பதற்கு இன்றைய நாள் மனதளவில் தெளிவாகவும் சாதகமாகவும் இருக்கிறது. கிரிப்டோ அல்லது டிரேடிங்கில் புதிய நுழைவைத் தவிர்க்கவும் மற்றும் தற்போதைய நிலைகளை பொசிஷன்ஸ் பாதுகாப்பாக வைப்பதில் மட்டும் கவனம் செலுத்தவும். இன்று கடன் கொடுப்பது அல்லது வாங்குவதை ஆவணப்படுத்தப்பட்ட முறையில் டாக்குமெண்டட் வே மட்டுமே செய்யுங்கள். மற்றும் ராகு காலத்தில் காலை ஒன்பது மணி இருபத்தி எட்டு நிமிடம் முதல் பத்து மணி நாற்பத்தி ஒன்பது நிமிடம் வரை எந்த ஒரு பொருளாதார நடவடிக்கையிலிருந்தும் விலகி இருங்கள். மொத்தத்தில் இன்றைய நாள் திட்டமிடல், பகுப்பாய்வு, சீர்திருத்தம் மற்றும் எதிர்கால நிதி ஸ்திரத்தன்மைக்கான அடித்தளத்தை அமைப்பதற்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். அதே சமயம் அவசரமான அல்லது ஆபத்தான முடிவுகளிலிருந்து விலகி இருப்பதே புத்திசாலித்தனமாகும்.